ஒரே ஜீவசமாதியில் ஆறு மகான்கள் அடங்கியது எப்படி? சதுரகிரி மலைக்கு பறந்து சென்ற குருநாத சாமிகள். ஈ கோட்டைப்பட்டி ஜீவசமாதியில் மொத்தம் ஆறு மகான்கள் அடங்கியிருக்கின்றனர். ஈ கோட்டைப்பட்டி கிராமத்துக்கு முதல் முதலாக வந்த மகானின் பெயர் நமோ நாராயண தேசிகர் என்பதாகும். சித்த வைத்தியத்தில் வல்லவரான இவர் மக்களின் நோய் நொடிகளை தீர்த்து வைத்திருக்கிறார். நமோ நாராயண சாமிகளின் சீடராக இருந்த குருநாத சாமிகள்தான் இந்த ஜீவசமாதியில் நந்தி சிலையில் ஒடுக்கமாகி இருக்கிறார். குருவிடம் இருந்து தீட்சை பெற்ற குருநாத சாமிகள் ஏராளமான வித்தைகளையும் கற்றுக்கொண்டார். நோய்களை தீர்க்க வேண்டி பலர் சாமிகளை நாடி வந்துள்ளனர். இங்கு சமாதியாகியுள்ள இன்னொருவர் பெயர் லங்கோடு சாமிகள். இங்கு சமாதியாகியுள்ள மற்ற மகான்களும் ஊருக்குள் சென்று அன்னக்காவடி எடுத்து மற்றவர்களுக்கு உணவு வழங்கி வந்தார்கள். மக்களுக்கு உணவளித்தும் அவர்களது நோய்களை தீர்த்தும் வந்த குருநாத சாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி சீவனுக்குள் முக்தியடைந்தார். இதைத் தொடர்ந்து நமோ நாராயண சாமிகளின் ஜீவசமாதிக்கு முன்பு அவருக்கு ஜீவசமாதி எழுப்பப்பட்டது. குருநாத சாமிகளை நினைத்து விபூதியை நெற்றியில் இட்டுக்கொண்டால் தீராத நோய்கள் அனைத்தும் தீர்வதாக மக்கள் நம்புகிறார்கள். வாருங்கள், நாமும் ஒருமுறை குருநாத சாமிகளை தரிசித்து அவரது அருளாசிகளை பெற்று வருவோம்.